அனைவருக்கும் வணக்கம். raayan dhanush அவர்களுடைய ஐம்பதாவது திரைப்படம் நேற்று ஜூலை இருபத்தி ஆறு உலகமெங்கும் ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்கு. dhanush அவர்கள் தனிப்பட்ட முறையில் எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு நடிகர். அவரை பிடிக்காதவங்கன்னு யாருமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ஆஸ்தான நடிகர். இன்னைக்கு tamil cinema வின் உச்ச நட்சத்திரம். அதையெல்லாம் தாண்டி தன்னம்பிக்கையின் ஒரு முழு வடிவமாக இன்னைக்கு நிற்கிறார். இப்படி நான் வந்து dhanush ஐ வந்து நான் பெரிய நான் ஆம் ஆம் இன்ஸ்பயர்டு. நான் வந்து த dhanush ஐ பார்த்து அவர்களை அவர்களை பார்த்து நான் வந்து இன்ஸ்பயர் ஆகி ஆஸ்பயர் ஆகி தான் இன்றைக்கி நானும் சினிமாவில் முயற்சி செய்து கொண்டு இருக்கிறேன். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் சினிமாவை தாண்டி சமூகத்திற்கென்று ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும். நாம் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் நாம் போடுகின்ற ஒவ்வொரு பதிவும் இந்த சமூகத்திற்கு தேவையான ஒன்றாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது நான் ரொம்ப கவனமாக இருக்கிறேன். என்னை போன்ற சர்வசாதாரண ஒரு மனிதனுக்கு இருக்கின்ற அக்கறை dhanush போன்ற மக்களால் உருவாக்கப்பட்ட மக்கள் நாயகர்களுக்கு, கதாநாயகர்களுக்கு ஏன் இல்லை அப்படிங்கிற கேள்வி தான் என்ன ரொம்ப உறுத்திக்கிட்டே இருக்கு. raayan எல்லாத்தையும் ஓரம் வச்சுட்டு ராயனுடைய விமர்சனத்தை ஒற்ற வரி ஒரே வரியில் சொல்லணும் அப்படின்னா, raayan tamil cinema வின் சாபக்கேடு. அசுரன் ஒரு படம் பண்ணார் வெற்றிமாறன் அவர்களுடைய இயக்கத்தில் dhanush அவர்கள். அந்த கதைக்கு தேவையான ஒரு அசுரனாக உயர்ந்து நின்றார். எல்லா படத்திலையும் ஒரு படம் ஒரு கதாநாயகர்கள் செஞ்சிட்டாங்கன்னா அந்த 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 கதை அதிலிருந்து அந்த பாதிப்பிலிருந்து வெளியில் வர்றதுக்கே பல காலம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அந்த கதையில் அப்படிப்பட்ட ஒரு ஒரு கதாபாத்திரத்தினுடைய வெளிப்பாடு இருந்தது. நீங்கள் அங்கே உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு, உங்கள் சமூகத்தை காப்பாற்றுவதற்கு போராடுறீங்க, அங்கே சில பல கொலைகளை நிகழ்த்துகிறீர்கள்ங்கிறது எங்களுக்கு உடன்பாடு கிடையாது. ஏன்னா தனி மனிதனுடைய ஒரு புரட்சியால், தனி மனிதனுடைய வீரத்தால் சமூகத்தில் ஒரு மாற்றம் விளையுங்கிறது ஒரு அபத்தமான ஒரு கருத்து, அபத்தமான ஒரு கருத்தியல், அபத்தமான ஒரு தத்துவம். அதை முன்னிறுத்தி தான் வெற்றிமாறன் அவர்களே படம் எடுத்தாங்க. ஆனால் கமர்ஷியலி அது ஹிட் ஆச்சு. அதற்கு அதிலேயே நமக்கு உடன்பாடு இல்லை தான். ஆனால் நீங்கள் raayan போன்ற திரைப்படங்களை எடுப்பது என்பதும் அதை வெளியிடுவது என்பதும் உண்மையிலேயே dhanush அவர்கள் இந்த tamil cinema விற்கும் தமிழ் மக்களுக்கும் செய்கின்ற துரோகம் அப்படின்னு நான் ரொம்ப ஆணித்தரமாக அடித்து சொல்கிறேன். இதனால் எனக்கு எந்த விதமான பாதிப்புகள் வந்தாலும் பரவாயில்ல. நாளைக்கு எனக்கு dhanush அவர்களுடைய ப்ரொடக்ஷனில் ஒரு படம் கிடைச்சி என்ன இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வேணாம் இப்படிப்பட்ட ஒரு பதிவை அவர் போட்டிருக்காரு அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல. ரொம்ப கண்டிக்க வேண்டிய விஷயம் விஷயம் இது. இன்னும் சொல்ல போனால் இது போன்ற திரைப்படங்களை வழக்கு தொடர்ந்து இதுக்கு ஸ்டே வாங்கணும். அவ்வளவு மோசமான திரைப்படங்கள், உறவுகள் அவ்வளவு படுமோசமாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. பார்வையாளர்களை தவிர எல்லாரையும் குத்தி கொண்டுகிட்டே இருக்காரு. இதில் ரொம்ப பெரிய விஷயம் என்னன்னா, திரையில் இந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும், ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், ஆகச்சிறந்த கலைஞர்கள். ஓம் பிரகாஷ் அவருடைய ஆஸ்தான கேமராமேன், மாரி ஒன்று மாரி டூ அப்படியே போட்டு லைட்டாக தெறிக்க விடுவாப்புல, அதுலேயே ஃபேமஸ். இப்போ அடுத்து அஜித்தோட விடாமுயற்சி படம் வரைக்கும் அவர் தான் பண்ணிகிட்டு இருக்காரு. திருச்சிற்றம்பலம், dhanush ஓட எல்லா படங்களும் அவர் தான் பண்ணியிருக்காரு. நிறைய மோஸ்ட் ஆஃப் the அநேக நினைக நிறைய படம் அவர் தான் பண்ணியிருக்காரு. கேமரா ஒர்க்கு அவ்வளோ ஒஸ்ட், எங்கே பார்த்தாலும் கலராக ஸ்பில் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படியே லைட்டும் பேக் லைட்டும் ஃப்ரண்ட் லைட்டும் போட்டு ஒரு மாதிரி என்னத்தை சொல்கிறதுனே தெரியல. இதில் ரகுமான் அவர்கள் எப்படி இதற்கு இசையமைக்க ஒத்துக்கொண்டார் அப்படிங்கிறதே தெரியல. ரகுமான் அவர்கள் அந்த உயிரே உசிரே நீதானேங்கிற பாடலை ஒரு இடத்தை தவிர வேறு எந்த இடத்துலையுமே ரகுமான் இசையமைத்தார் அப்படிங்கிறதுக்கான எந்த சாட்சியமும் இல்லை. எனக்கு நம்பிக்கையும் இல்லை, ரகுமான் தான் இசையமைத்திருப்பாருங்கிறது நம்பிக்கை இல்லை. யாராவது அவரோட அசிஸ்டன்ஸ் இசையமைத்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எனக்கு தோணுது. இது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். அது தாண்டி இந்த படங்களை கொண்டாடுகிறவர்கள் இருக்கிறார்கள். பதினாறு பதினேழு வயசில் இருக்கக்கூடிய இந்த இளைஞர்கள், வாலிப குழந்தைகள், அவர்களுக்கு எந்த ஒரு புரிதலும் இல்லை அவர்களுக்கு. ஏன்னா இன்னைக்கு அறிவுரை சொல்றவன், ஒழுக்கத்தை கற்பிப்பவர்கள், நல்லா படி, நல்லா சாப்பிடு, நேரத்துக்கு எந்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய தன்னுடைய பெற்றோர்களையே boomer uncle, boomer aunty, cringy அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஜென்ரேஷனில் இந்த தலைமுறையை இன்னும் கடினமாக வழிநடத்த வேண்டியது dhanush போன்ற பெரிய பிரபங்கள் பிரபலங்களுடைய சொல்ல நம்ம வந்து சொல்லி புரிய வைக்க முடியாத ஒரு கடமை இது. இவர்கள் அவர்களே இவர்களுடைய கடமைகளாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நீங்கள் அந்த எயிட்டிஸ் நைன்டிஸில் பிறந்த ஒரு ஒரு ஆள், நீங்கள் எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸுக்கு இருந்த இன்னசென்ஸ் உங்களுக்குள்ளேயும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். எல்லாவற்றையும் சிறந்ததுன்னு நம்பணும். நம்ம நமக்கு அவ்வளோ பெரிய கடமை இருக்கிறது. தயவு செய்து dhanush போன்ற க கலைஞர்கள் இன்னும் பொறுப்புணர்ச்சியோடு இருக்க வேண்டும். எதையாவது பண்ணி நாங்கள் வந்து ஜெயிச்சு நான் வந்து போயஸ் கார்டனில் வீடு வாங்கிடணும், அது பெருமையாக உட்காந்து ஆடியோ லான்ச்சில் பேசணும், நான் யாருன்னு எனக்கு தெரிஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லி ஆடியோ லான்ச்சில் உலகத்தை கூட்டி வச்சு பேசுகிறீங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் போதுங்கிற விஷயத்தை நீங்கள் ஏன் உலகத்தை கூட்டி வச்சு பேசுகிறீங்கிறது எனக்கு புரியல. பர்சனலி எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், அது வேற. ஆனால் உங்களுடைய எதையாவது பண்ணி நாம் வந்து உயரத்தில் இருக்க வேண்டும், எதையாவது பண்ணி நாங்கள் அது கீழே உங்களை உங்களை பார்த்து எவ்வளோ உங்களை பார்த்து எவ்வளோ பேர் இன்ஸ்பயர் ஆகிறாங்க, எவ்வளோ பேர் கெட்டு போகிறாங்கிறத பற்றி எந்த ஒரு அக்கறையும் இல்லை. பாலிவுட் ஆக்டர்ஸ் இப்படி இருக்கான், ஏன்னா அவனுக்கு சமூக அக்கறைங்கிறது அடிப்படையிலிருந்தே கிடையாது. நீங்கள் அமிதாப் பச்சனையோ ஷாருக் கானையோ சல்மான் கானையோ கூப்பிட்டு நடு வீட்டு நடு ரோட்டில் நின்று சரக்கடி, உனக்கு இருபது கோடி ரூபா கொடுக்குறேன்னு சொன்னால் அது கூச்சமே படாமல் சரக்கடிப்பான். அவன் அதற்கு பழகியவன். ஆனால் இங்கு அப்படி இல்லை. நம்மளுடைய உணவு, உடை, இருப்பிடம், உள்ளுணர்வு, குடும்ப ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்க இருக்கு இடையில இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை முத கொண்டு சினிமா நேரடியாக பாதிக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தில் நீங்கள் இருக்கிறப்போ எவ்வளவு கடமை உணர்ச்சியோடு, எவ்வளவு பொறுப்புணர்ச்சியோடு இருக்க வேண்டும். இது போன்ற திரைப்படங்கள் நடிப்பதற்கு நீங்கள் ஒத்துக்கொள்ளலாமா? எனக்கு புரியல. அண்ணன் தம்பியை குத்துறதும், தம்பிங்க அண்ணனை குத்துறதும், தங்கச்சி அண்ணனை குத்துறதும், உறவுகளை அப்படியே கொத்தி கொதறி கொத்து போராட்டம் போட்டு வச்சிருக்கீங்க. அண்ணன் தங்கச்சி அண்ணன் தம்பிங்க உறவுன்னா இன்னமும் சாமி மாதிரி பார்க்குற எங்க நாங்களாம் இன்னும் இன்னும் இருக்கிறோம் இங்கே. இன்னும் இன்னும் இப்படி எங்கள் அக்கான்னா அண்ணன்னா வந்து அப்பாவா அம்மாவா த பார்க்கக்கூடிய உலகத்தில் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நாங்களாம் இன்னமும் அப்படி தான் இருக்கிறோம். உறவுகள் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற அளவுக்கு உறவுகள் கெட்டு போயிடல. அது என்ன செல்வராகவனுக்குள்ளேயும் dhanushக்குள்ளேயும் அவ்வளவு பெரிய வக்கரம், அவ்வளவு பெரிய வன்முறை. ஆனால் பேசுகிறப்ப வெளியில் வந்து பெரிய வள்ளலார் பக்தர் மாதிரி பேசுறீங்க. இது ஏன் திரையில் இல்லை? அந்த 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 சமத்துவத்தை, அந்த அமைதியை, அந்த சாந்தத்தை உங்களால் ஏன் சமூகத்தில் விளைக்க முடியவில்லை? ஏன்னா அமௌண்ட் பார்க்க முடியாது. அப்படிதானே? அமௌண்ட் பார்க்க முடியாது. கேவலமாக இருக்குங்க.
கேவலமாக இருக்குது. எல்லாருக்கும் சொல்கிறேன், இது dhanushக்கு செல்வராகவனுக்கு மட்டும் இல்லை, வெறும் வன் இந்த இந்த சமூகம் இன்னைக்கு ரோட்டில் எவனா ஒருத்தனை கத்தியால் குத்துறானா குத்துறவனை பார்த்து கைத்தட்டக்கூடிய சமூகத்தில் நாம் இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ரத்தத்தை பார்த்து அப்படியே ஆர்ப்பரிக்கக்கூடிய பூரிக்கக்கூடிய ஒரு சமூகத்தை உருவாக்கி விட்டீர்கள் அப்படிங்கிறது எனக்கு பெரிய கவலையாக இருக்குது. தயவு செய்து dhanush அவர்களுக்கும் செல்வராகவன் அவர்களுக்கும் இது போன்ற இன்னும் வெறும் ரத்தத்தை சிதறவிட்டு நம்மளால் சில்லறைகளை அள்ளிவிட முடியும் நினைக்கக்கூடிய எல்லா இயக்குநர்களுக்கும் கலைஞர்களுக்கும் நான் கைகூப்பி கேட்டுக்கிறேன், இது ரொம்ப ஆபத்தானது. இது உங்களுக்கே நிகழும். இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் போன்ற பெரிய சமூக தலைவர்கள் வீட்டு முன்னாடியே வெட்டி வீசப்பட்டிருக்காங்கன்னா இதுக்கு சமூக இதுக்கு திரைப்படத்துடைய இன்ஃப்ளூயன்ஸ் இல்லை நம்புறீங்களா நீங்கெல்லாம்? எப்படி வன்முறை வாழ்க்கையோட கலாச்சாரமா மாற்றி வச்சிருக்கீங்களே. சினிமானா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஒவ்வொருத்தருடைய பர்சனல் லைஃப்பை சினிமா அவ்வளோ தூரம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதுங்கிறது உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். நான் பல சினிமா கலம் நீங்கள் டிஸ்கஷனில் கலந்துருக்கிறேன், கலந்துரையாடல் கலந்துருக்கிறேன், எனக்கு நல்லா தெரியும் ஒரு சினிமா எப்படி உருவாக்குகிறார்கள் அப்படின்னு. சங்கர் அவர்கள் சொல்லுவாங்க, ஒரு ஒரு சீன்லேயும் ஒரு முந்திரி இருக்கணும், ஆடியன்ஸை ப்ரொவோக் பண்ணுற ஒரு சீனு பேர் முந்திரின்னு சொல்லுவாங்க. அதையே பார்த்தோம். அவரே இந்தியன் டூவில் எவ்வளோ மோசமான ஒரு திரைப்படத்தை எடுத்து வச்சிருந்தாருன்னு பார்த்தோம். வன்முறை வன்முறை வன்முறை, எல்லா இடத்துலையும் வன்முறை விதைச்சிக்கிட்டே இருக்கீங்க. வன்முறையை தாண்டி raayan உறவுகளுக்கு குடும்ப வன்முறை, ஒரு இது வந்து சமூக வன்முறை தாண்டி ஒரு குடும்ப வன்முறைக்கான ஒரு ஒரு திரைப்படமாக தான் நான் அந்த raayan படத்தை பார்க்குறேன். உறவுகளை அவ்வளவு மோசமாக சித்தரித்திருப்பது என்பதும், ஒரு குடும்பங்களை வந்து அவ்வளவு மோசமாக காட்டியிருப்பது என்பதும் உண்மையிலேயே மன்னிக்க முடியாத குற்றம். இது யார் இயக்கியிருக்காங்கிறது நமக்கு தெரியுது. இது வந்து dhanush இயக்கினாரா இல்லை மாதேஸ்வரன் அருண் மாதேஸ்வரன் இயக்கினாரா, யார் இயக்கியிருந்தாலும் இது தவறு. இது உண்மையிலேயே வழக்கு தொடுக்கப்பட வேண்டிய ஒரு திரைப்படம், தடை செய்யப்பட வேண்டிய ஒரு திரைப்படம். இது போன்ற எந்த ஒரு திரைப்படமும் இன்னும் தணிக்கை குழுக்கள் இன்னும் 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 கவனமாகவும் இன்னும் கண்டிப்போடும் இருக்க வேண்டும்ங்கிறது ஒரு சமூக நலம் விரும்பியா என்னுடைய கோரிக்கையாக முன்வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இது விமர்சனமாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இது என்னுடைய கண்டனம் அப்படின்னு கூட வச்சுக்கிங்க. நன்றி, வணக்கம்.